நீங்கள் அனைவரும் வாழ்க வளமுடன்.
அன்பானவர்களே, இந்த உலகத்திலே கற்பனை செய்து கூட பார்த்திருக்காத எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டன. இன்னும் ஒரு பூமியைப் போல் வாழ்வதற்கான கோள்களை கூட மனிதன் தயார் செய்வதற்கு முனைந்து விட்டான். ஆயினும் மரணம் என்ற ஒன்றை மட்டும் வெல்வதற்கோ அல்லது அவன் விரும்பிய காலம் வரையில் வாழ்வதற்கான காலக்கெடுவை நீட்டித்துக் கொள்ளவோ என்ன முயன்றும் முடியாது தவிக்கிறான். நம்முடைய தாத்தா பாட்டி, அப்புறம் அப்பா அம்மா, அதற்கு அடுத்ததாக நாம் என்று நிச்சயமாக எல்லோரும் மரணம் என்னும் கடவுச்சீட்டை பெற்றிருக்கிறோம். தேதிகள்தான் சற்று முன்னே பின்னே மாறியிருக்கிறது என்ற தெள்ளத் தெளிவான உண்மையை எல்லோரும் அறிந்திருந்தாலும் ஏனோ மனிதனுடைய மனம் மட்டும் சற்றும் விட்டுக் கொடுப்பதில்லை. பல இடங்களில் உதாரணமாக வேலைவாய்ப்பு, அரசியல், ஆன்மீகம், விளையாட்டு, தொண்டு என எங்கெல்லாம் அதிகாரம் ஒரே இடத்தில் குவிந்து கிடக்கின்றதோ அங்கெல்லாம் அதிகார பரவலை முறைப்படுத்தாமல் காலம் காலமாக இவர்களே நிர்வாகம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து பலருடைய வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறார்கள். அதற்கு சமீபத்திய மிகச்சிறந்த உதாரணம் சீன அதிபராக இருக்கும் ஜி ஜின்பிங். நிரந்தர அதிபராக நீடிக்க அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஒரு முக்கியமான உண்மையை இவர்கள் அனைவரும் மறந்து விடுகின்றனர். இவர்களை விட 100 மடங்கு திறமைசாலிகள் இவர்களுக்கு முன்பே சிறப்பாக செயல்பட்டு வழிநடத்தியிருக்கிறார்கள். இவர்கள் மறைவுக்கு பின்பும் இவர்களை விட திறமைசாலிகள் வரத்தான் போகிறார்கள். ஆக இவர்கள் மட்டும்தான் திறமைசாலிகள் என்று நினைத்துக்கொண்டு காலம் காலமாக பலருடைய திறமைகளை வீணடித்து மக்களுடைய மனித வளத்தை வீணாக்கி வருகிறார்கள். அப்படி இவர்கள் ஏதாவது கடவுளிடம் சிறப்பு சலுகை பெற்று வந்திருக்கிறார்களா? சாகா வரம் பெற்று நிரந்தர தலைவர்களாக நிர்வாகம் செய்யப் போகிறார்களா? பாவம், எவ்வளவுதான் முண்டியடித்து பலருடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை தடுத்து செயல்பட்டாலும் மரணம் என்று ஒன்று வரும்போது அத்தனை வசதி, வாய்ப்பு, அதிகாரம் அனைத்தும் வேறொருவரிடம் போகத்தான் போகிறது. இதனை உணர்ந்து தனது வயதை ஒத்த நபர்களின் மரணத்தை பார்க்கும்போதும் அதே மரணம் நெருங்கியவர்களுக்கு வரும்போதும் தனக்கும் அது வர இன்னும் அதிக நாட்கள் இல்லை என்பதை உணர வேண்டும். நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? நாம் போய் சேரும்போது 4 பேர் நல்லவிதமாக பாராட்டும்படி அனைவரையும் அரவணைத்து வாழ்ந்து செல்ல வேண்டும் என்ற மன தெளிவை பெற வேண்டும். சமதர்ம சமுதாயத்தில் அனைத்திலும் அனைவரும் சமமே என்ற பரந்த எண்ணத்தோடு வாய்ப்புகளை பரவலாக்கி செயல்படுத்துபவரே வரும் காலத்தில் கொண்டாடப்படுகிறார். அப்படி அல்லாது நிர்வாக பொறுப்புகளில் தான், தனது குடும்பம், தனது சுற்றம் என்று வசதி வாய்ப்புகளை பயன்படுத்த நேருமானால் வரலாறு அவர்களை புறந்தள்ளி காலச்சுவடுகளில் காணாமல் போய்விடுவார்கள்.
விளக்கு திரி எண்ணெயோடு கலந்து எரிந்தால்தான் நின்று நீடித்து எரியும். இல்லையேல் திரியானது உடனே எரிந்து சாம்பலாகிவிடும். அதுபோல பிறர் வாழ தானும் விட்டு கொடுத்து இணைந்து வாழ முயல்பவரே காலத்தால் நீடித்து வாழ்கிறார். உண்மையின் குரலாக வாசுதேவன். நன்றி, வாழ்க வளமுடன்.